பாருடா மாமனே, இதுக்கு முன்னாடி அப்பா சொல்லி கொடுத்தது வேற, இதுக்கப்புறம் அப்பா உனக்கு சொல்லி கொடுக்க போறதுதான் வாழ்க்கை பாடம். இதை மட்டும் கத்துக்கிட்டேன்னு வச்சுக்க, வாழ்க்கையில ஜட்டு வேகத்துல போகலாம். சரியா?
சட்டு வேகத்துல போறவன் ஏப்பா.
டேய், அப்பன் சொல்றதை கேளுடா.
ஐயோ அம்மா, எனக்கு டென்ஷனா இருக்குமா. நான் பாட்டுக்கு செவனேன்னு டிவி பார்த்துக்கிட்டு இருந்தேன். சும்மா வெளியே வா வெளியே வான்னு தப்பா குடிச்சுட்டு வந்து கூப்பிட்டு எனக்கு உயிர் எடுக்குதுமா.
பாத்தியாடி உன் மாமங்காரன் எப்படி பேசுறான்னு? பெத்த தகப்பேன் ஆசையா பையன்கிட்ட பேசணும்னு கூப்பிட்டா எப்படி பேசுறான் பாரு, மூஞ்சில அடிச்ச மாதிரி.
ஆமா, நீ காலையில எல்லாம் கூப்பிட மாட்டே, ராத்திரி தண்ணி அடிச்சிட்டு வந்து வந்து மட்டும் கூப்பிடுவேன்.
ஐ, ஐ, சு, அதெல்லாம் நீ பேசக்கூடாது, அதெல்லாம் நீ பேசவே கூடாது சொல்லிவிட்டேன். அப்பன் சொல்றத கப்பு சுப்புன்னு வாயை பொத்திக்கிட்டு கேட்கணும். எப்படி வாயை பொத்திக்கிட்டு?
ஐயோ அம்மா,
ஏ இல்லைன்னா சும்மா கத்திக்கிட்டு கிடப்பான்டா, என்னன்னு கேட்டுட்டு போடா கம்முன்னு.
என்னப்பா உனக்கு பிரச்சனை?
ஏங்க இந்தா இதில் 50,000 ரூபா இருக்குது.
50,000மா? ஏது இந்த 50,000?
ஏன் 50,000னா நான் என்ன வீட்டுக்குள்ளே பூட்டியா வச்சுருக்கேன்? லோனுக்கு கேளுங்கன்னு சொன்னீங்கல்ல, அதான் லோனுக்கு கேட்டு குழுவில் பேசி 50,000 கொடுத்தாளுங்க.
50,000 தான் கிடைச்சதா? 1.5 லட்சம் ரூபாயில அவங்களுக்கு தரணும்.
ஏங்க ஏற்கனவே 3 லோன் இருக்குது, அதை முடிஞ்சாதான் அடுத்த லோனு தருவேனாங்க. இதுவே அந்த வசந்தா இருந்தால அவள் பேரில் எழுதி எனக்கு கொடுத்தா அவ, நீ கட்டிக்கன்னு சொல்லி.
ஆஹா,
இதுக்கே கையில காலில் விழுந்து அவளுக்கு 2000 ரூபா கொடுத்து நான் இதை வாங்கிட்டு வந்தேன்.
சரி சரி, இப்ப என்ன பண்றது? இதை வச்சுக்கிட்டு வீட்டுக்கு வேற ஜாமான்லாம் எதுவும் இல்ல, வாங்கி போடுவோமா?
இங்கே பாருங்க, கஞ்சியே குடிச்சிக்கிட்டு போனாலும் பரவாயில்லைங்க, வீட்டுக்கு தேவையானதெல்லாம் அப்புறமேட்டுக்கு பார்த்துக்கலாம். முதல்ல இதை கொண்டு போய் இந்த ஏற்ற வீட்டுக்காரிக்கிட்ட கொடுக்கணும். போகும்போது வரும்போது சாடை பேசியே சாவடிக்கிறா. இதில் அவன் புருஷங்காரனும் அப்படிதான், தண்ணி எடுக்க போனால் அங்கே சாடை பேசுகிறாங்க, துணி துவைக்க போனால் அங்கே சாடை பேசுகிறாங்க. பார்க்குறவங்கள என்னை ஒரு மாதிரி பார்க்குறாங்க. ஆத்தாடி ஆத்தா, இவங்ககிட்டயா போய் கடன் வாங்கினன்ற அளவுக்கு பண்ணிவிட்டாங்க.
சரி சரி போ, முதல்ல இந்த காசை போய் தூக்கி வீசிவிட்டு வா. அதுக்கப்புறம் என்ன இன்னும் ஒரு 6 மாசத்துல அந்த காசு தாரேன்னு சொல்லிட்டு வா.
ஆ ஆ
இது வரைக்கும் இந்த ஜாடை பேசுறது, இந்த முன்னாடி விட்டு பின்னாடி பேசுறது, இந்த இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வா.
ம் சரிங்க, சொல்லிட்டு வாரேன்.
சரி சரி,
சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு போவா, இல்லை போயிட்டு வந்துட்டு சாப்பாடு போட்டு தரவா?
முதல்ல இதை கையில வச்சுட்டு இருக்காத, முதல்ல போய் அவங்க மூஞ்சில தூக்கி வீசு. இப்போ போ, அதை போ, முதல்ல அந்த வேலையை பாரு, அதுக்கப்புறம் அதை பாத்துக்கலாம்.
ஆ சரி சரி. எப்பாடி எப்பா, ஒரு 1.5 லட்சத்தை கொடுத்துட்டாங்கப்பா. அதுக்கு என்ன பாடு சாமி. சி,
இங்க பாருடா மாமனே, ரோட்ல நீ போய்கிட்டு இருக்க,
ஐயம்மா என்ன?
சும்மா கேளுடா அந்த ஆள் சொல்கிறத.
உன் கொட்டை போய்கிட்டு இருக்கும்போது ஒரு மாடு விழுந்து கிடந்துச்சுன்னு வச்சுக்க, தூக்கிடணும் உடனே ஓடி போய்.
எதுக்கு அது கொம்பு நீட்டிக்கிட்டு இருக்கும், என்ன குத்தி தூக்கி வீசுறதுக்கா? போப்பா.
ஏ பிக்காளி பயலே, பிக்காளி பயலே, ஒரு நிமிஷம் சொல்றதை கேட்டு தொலை, அதுக்கப்புறம் பேசுவ.
சீக்கிரம் சொல்லு முடிப்பா.
சொல்றதை கேளுடா. ரோட்ல போய்கிட்டு இருக்கும்போது ஒரு மாடு விழுந்து கிடந்துச்சுன்னு வச்சுக்க,
அம்மா என்ன ஆமா இது.
ஐயோ புள்ளைய போட்டு அறுத்து எடுக்கிறான். எனக்கு வர ஆத்திரத்துக்கு முறத்தை எடுத்து நாலு மொத்து மொத்து மொத்தி போடலாம் போல இருக்குது. யோ சாப்பிட போறேன், வந்து சாப்பிட வா.
ஏய் பையன் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், சும்மா அந்த தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்காது. சோறு சோறு சோறு, நீ அப்பா பாரு சோறு சோறு சோறு, நீ வேணா படுத்துனுப்பா.
ஐயோ கடவுளே.
ஏ மவனே, வாழ்க்கை பாடம் சொல்லிக்கிட்டு இருக்கேன் கேளு.
அம்மா இன்னைக்கு சிவராத்திரி தாம்மா எனக்கு.
குடிச்சிட்டு வந்தா அந்த ஆள் மனுஷனே கிடையாது போ. வீட்டில் இருக்கவங்கள நிம்மதியாக இருக்க விடுறதில்ல. காலையில தான் வெளியே அங்கே இங்கே அலைஞ்சு தெரிஞ்சிட்டு வானா, ராத்திரி கொஞ்ச நேரம் டிவியை பார்த்துட்டு சத்த நேரம் தூங்கி எந்திரிக்கலானா இது போய் ஏற்றிக்கிட்டு வந்துடுறது, நம்ம தூக்கத்தை கெடுக்கணும்னு.
உடனே போய் தூக்கணும்டா, தூக்கி போடு சரியா? ஆனா ஒண்ணுடா மவனே, நமக்கு இந்த ஏத்த வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன் தெரிஞ்சது தெரியாத எவனாவது கீழே கிடந்தான்னு வச்சுக்க, அவனா தூக்கூடாதுடா, தூக்கணும்னு வச்சுக்க நன்றின்றதே இருக்காது. கடைசியில் நம்மளை குழியில தள்ளி விட்டுருவாங்கடா.
யோ பிள்ளைகிட்ட என்ன சொல்லிக்கிட்டு இருக்க நீ? நல்லதை சொல்லிக் கொடு, இந்த மாதிரி இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காம.
ஏண்டி அப்படி தாண்டி நல்லவங்க கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி காசு 1.5 லட்சத்தை தூக்கி கொடுத்தோம். இன்னைக்கு நமக்கு காசு இல்லாம நம்ம அவங்கிட்ட கையேந்திக்கிட்டு இருக்கோம். போடி போடி, இதெல்லாம் மகனுக்கு சொல்லி கொடுக்கணும். அனுபவமே சிறந்த ஆசான்டா தம்பி பையா. அப்பாவோட வாழ்க்கை உனக்கு ஒரு பாடம் சரியா?
இங்கே பாருங்க, இந்தா காசு. என்னங்கக்கா உங்ககிட்ட 1.5 லட்ச ரூபா வாங்கினோம்ல, அதான் 50,000 ரூபா. இப்போ எதுக்கு கொண்டு வரீங்க? அத்தடியாத்தா போயும் போயும் உங்ககிட்ட காசு வாங்கினதுக்கு பதிலாக நாங்கள் போய் பிச்சையே எடுத்திருக்கலாம் சாமி. அப்பா போகும்போது வரும்போது என்ன ஜாடை. இப்போ கூட நடு வாசலில் உட்காந்துக்கிட்டு எங்களை தானே ஜாடை பேசிக்கிட்டு இருக்கீங்க. நம்ம காசு தராமல் நாங்கள் நம்ம தூக்கிட்டு போகிற மாதிரி. கொடுத்த காசை நாங்கள் திருப்பி கொடுத்துருவோம். பேசின வார்த்தையை நீங்கள் என்ன அள்ளவா முடியும்? ஆ? நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். போகிறவங்க வரவங்க கிட்டலாம் பேசி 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 எங்களை கரிச்சு கொட்டுறது. ஏதோ எங்கள் பொல்லாத நேரம் உங்ககிட்டலாம் கடன் வாங்கி தொலைகிற மாதிரி நிலமாகி போச்சு. புடிங்க, இன்னும் ஒரு 6 மாசத்துல உங்கள் 1 லட்சத்தையும் கொண்டு வந்து கொடுக்குறேன். அது வரைக்கும் எங்களை பற்றி எந்த பேச்சு மூச்சு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி எங்களை ஜாடை பேசிக்கிட்டு இருந்தீங்க அப்புறம் நடக்கிறதே வேற.
ஏங்க அப்படிதான் காசு தூக்கி வீசுவீங்களா? இப்படி அவங்களுக்கு நாங்க கொடுத்தோம் பாத்தியாடி, காசுக்கு இருக்கிற மரியாதையை பாத்தியா எப்படி தூக்கி வீசிட்டு போகுதுன்னு பாரு. அப்புறம் இதுங்க புத்திக்கு தான் இதுங்க 10 காசு இருக்கிறது இல்ல.
முதல்ல நீ வாயை வச்சுட்டு கம்முன்னு இரு. குடிச்சா நீ ஒரு நிலையில வீட்டுக்குள்ளே இருக்க மாட்ட, வெளியே உக்காந்துக்கிட்டு பேசுவ. அதை இப்போ மூஞ்சில் அடித்த மாதிரி தூக்கி வீசிட்டு போகிறாங்க.
அடியே பைத்தியக்காரி, இப்போ நம்ம வாங்காம இப்போ நம்ம போய் அவங்க கிட்ட வாங்குறோம்னு வச்சுக்க, இந்நேரத்துக்கு அவங்க குடும்பமே என்னென்ன பேச்சு பேசும் தெரியுமா? நம்ம எல்லாம் பேசுறது கம்மி, அவங்கெல்லாம் டபுள் டிபுளாக பேசுவாங்க.
அப்பா அது டபுள் டிபிள் இல்லப்பா, ட்ரிபிள்.
அது என்ன ஒரு வெங்காயம், ஆனால் அது ஒரு வெங்காயம், அவ்வளோதான்.
என்ன காசை கொடுத்துட்டியா?
தூக்கி முகரையிலே வீசிட்டு வந்துட்டேன். இனிமே எங்கள் பேச்சு நீங்கள் பேசக்கூடாதுன்னு. நான் 6 மாசத்துல 1 லட்சத்தை தூக்கி வீசுகிறேன் அப்படின்ட்டேன். எதாவது பேசுனீங்கன்னா அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாதுன்னு நல்லா வாங்கு வாங்குன்னு வாங்கி விட்டு வந்துட்டேன். காசு கையை தொட்டு வாங்கிட்டனால தானே இந்த பேச்சு பேசுகிறீங்க. காசை நாங்கள் திருப்பி கொடுத்துருவோம், அதுக்கப்புறம் நீங்கள் பேசின வார்த்தை எப்படி அழுறீங்கன்னு பார்ப்போம்னு சொல்லி 4 போடு போட்டு ஓட்ட போடல மூஞ்சே இல்லை, அப்படியே சுருங்கி போச்சு.
விட்டு வந்துட்டேன்.
சரி சரி விட்டு தொலை, அதுங்களை பத்தி பேசினாலே நமக்கு தான் மண்டபலி வரும். நீ சாப்பிட போட்டு நம்ம சாப்பிடுவோம்.
ஆ சரிங்க.
காசு விஷயத்துல தெரிஞ்சவனா இருந்தாலும் சரி தெரியாதவனா இருந்தாலும் சரி எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்காங்க, ஒரு வித்தியாசம் இல்ல.
இன்னைக்கு நீ நீலி கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கியேம்மா, இன்னைக்கு நீலி கண்ணீர் விடுறியே, இந்த நீலி கண்ணீர் விடுறதுக்கு முன்னாடி ஒரு குடும்பத்தை சந்தோஷத்தையே நிம்மதியையும் கெடுத்துட்டோம்னு ஒரு குற்ற உணர்ச்சியாவது உனக்கு இருந்திருக்கு? நீ பாட்டுக்கு அவனை கூட்டிக்கிட்டு போயிட்டியே, அதுக்கப்புறம் அவனையே நம்பி இருந்த என் மருமவ இந்த 3 பிள்ளைங்களை எம்பிட்டு கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? தெரியுமா உனக்கு?
பசிக்குது எனக்கு. எனக்கு நான் பசிக்குது, என்ன பண்ண தெரியல.
அம்மா அம்மாவை கூப்பிடுதான். அம்மா அம்மா.
என்ன பிள்ளைகளா, ஒரு நிமிஷம் கம்முன்னு இருக்க மாட்டீங்களா? நொய்ய நொய்யன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க, என்ன ஆச்சு எல்லாத்துக்கும்?
அம்மா எங்களுக்கு ரொம்ப பசிக்குதுமா, சாப்பாடு வேணுமா.
சாப்பாடு வேணுமா? இருக்கிறது எல்லாமே பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டேன், எனக்கு கூட சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை. நம்ம தான் ஈர துணியை வயிற்றுல கட்டிக்கிட்டு படுக்கிறோம்னாலும் இந்த பிள்ளைங்க எப்படி ஈர துணியை வயிற்றுல கட்டிக்கிட்டு இருக்குங்க? ஆண்டவனே, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா? போயும் போயும் இந்த மனுஷனை கட்டிக்கிட்டு இன்னைக்கு 3 பிள்ளைங்களை பெற்று இதுங்களுக்கு சாப்பாடு ஒரு ரூபா போட முடியாது. வக்கில்லாத தாயா இருக்கனே. விவசாயம் பண்ணி ஏதாவது ஒரு வெள்ளாமையை பார்த்து பிள்ளைங்களுக்கு சோறு போடலான்னு பார்த்தா அந்த மழைக்கு கூட அது பொறுப்பு இல்லாம, மழை இல்லாம தண்ணி இல்லாம காடே காஞ்சு போய் கிடக்குது. இதுல எப்படி இந்த பிள்ளைங்களுக்கு நான் சோறு போட போறேன்? ஊர்லயே பெரிய குடும்பம், ஊர்லயே பெரிய குடும்பம். இந்த குடும்பத்துல வாக்கப்பட்டு போனா எதுக்கும் குறைவில்லை குறைவில்லை நாங்க. ஆனா இன்னைக்கு கட்டுனவன் என்னை என் பிள்ளைங்க 3 பேர்த்தையும் கையை விட்டு விட்டு எங்கேயோ ஒரு மூலையில போய் உட்காந்துருக்கா. இதுங்க பசியை எப்படிதான் நான் போப்பேன்னு தெரியலையே ஆண்டவா. இன்னைக்கு ராத்திரிக்கு ஆமா சாப்பாடு செய்யறேன். இப்போ அது 3 பேரும் தண்ணி மோந்து தானே குடிச்சுப்புட்டு இருக்கீங்களா?
அம்மா நீ காதையுமே நீ தண்ணி ஏமா குடிக்க சொன்ன, எலுமிச்சம்பழமும் சக்கரையும் போட்டு கொடுத்த. இப்ப எவ்வளோ தண்ணி குடினா எப்படிம்மா பசிக்குதும்மா, வயிறு வலிக்குதும்மா.
ஆண்டவனே, உலகத்துல எந்த தாய்க்கு இந்த ஒரு நிலைமை வரக்கூடாது.
சோறு வேங்க, சோறு வேங்க, சோறு சோறு வேணுமா.
இருடா தங்கம், ஏதாவது ஏற்பாடு பண்றேன். அக்கம் பக்கத்து வீட்டுல யார் வீட்லயாவது கையேந்தினாதான் வேலையாகும். அப்பா என்ன வெக்கையா கிடக்குது, மனுஷன் வெளியே போயிட்டு வர முடியல அப்பா. மழை இல்ல தண்ணி இல்ல, ஊரே வறண்ட பூமியா மாறி போச்சு. இனி வருங்காலத்துல எல்லாம் சோறுக்கெல்லாம் என்னதான் பண்றது? சி, ஒரு வாய்க்கு அரிசியாவது போடுவாங்க, அதுவும் பெரிய பாடா இருக்குது. கூட்டமான கூட்டம் அடிச்சு கொளுத்திக்கிறாங்க, ஒரு ரூபா அரிசி கூட கிடைக்க மாட்டேங்குது. ஏமா கொஞ்சோண்டு தண்ணியை மொந்துட்டு வாமா, வெக்கையான வெக்கையா இருக்கு. வேணும்னா மோந்து குடிங்க, இப்பதானே அழைச்சு திரிஞ்சிட்டு வாரீங்க. என்னடி கேட்டுவிட்டேன், எதுக்கு இப்படி மூஞ்சி அடிச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்கவ? உங்களுக்கு சேவகம் பண்ணுவேனா? இந்த உங்க பையனை நம்பி இந்த 3 பெத்து வச்சிருக்கேன், இதுங்களுக்கு சேவகம் பண்ணிக்கிட்டு தெரியுவேனா? இப்ப என்ன ஆச்சு, எதுக்கு இப்படி கத்துறவ? ஆமா, இன்னும் என்ன ஆகணும்? உங்க பையனை நம்பி நல்ல பையன் நல்ல பையன் அப்படி இப்படின்னு சொல்லி இப்படி கட்டிக்கிட்டு வந்து 3 புள்ளைய பெத்து கடைசி இப்படி என்னை தவிக்க விட்டுப்பட்டு எவ்வளோ ஒருத்திய கூட்டிக்கிட்டு போயிட்டானே.
எப்படி இருக்கு தெரியுமா எனக்கு? மூணு பசி பசின்னு அழுவுதுங்க. இதுங்களுக்கு ஒரு சோறு போடுறது கூட வக்கில்லாதவளா நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். என்னமோ நான் வேணும்னே அவனை அனுப்பி வச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன் அம்மா. போதும் நிறுத்துங்க. நீங்க அனுப்பி வச்சீங்களா அனுப்பி வைக்கலையான்னு யாருக்கு தெரியும்? மூணையும் பெத்தனே என்ன சொல்லணும்? தங்கங்களா எந்திரிங்களா, நம்ம அம்மாயி வீட்டுக்கு போவோம். ஏண்டி அவனை தான் ஊர் முழுக்க தேடுறதுக்கு சொல்லியாச்சு, இப்ப எதுக்கு நீ கோவிச்சுக்கிட்டு வீட்டை விட்டு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? ஆமா, இங்கே இருந்து ஈர துணியை கட்டி கட்டி நான் சாப்பிடறது இல்லாம அந்த பிள்ளைங்க மூணு பத்தி சாவடிக்க சொல்றீங்களா? என் ஆத்தா வீட்டுக்கு போனா கூட திட்டு வாங்கினாலும் ஒரு வா கஞ்சியாவது நிம்மதியா குடிச்சுக்கிட்டு என் பிள்ளைங்களுக்கு ஊத்திக்கிட்டு இருப்பேன். இங்க இருந்து இதுகளை வேற வயித்துல போட்டு சாவடிக்க சொல்றீங்களா? எந்திரிங்கடா எந்திரிங்க, நம்ம அம்மாயி வீட்டுக்கு போவோம். ஏறடி ஊர் முழுக்க போய் நார் அடிக்க வைக்கிறியா? ஏற்கனவே இங்கே நாத்து எடுத்து போய் கிடக்குது. இதுல இந்த லட்சணம் எல்லாம் உன் வீட்டுக்கோ இல்ல சொந்த பந்தத்துக்கு தெரிஞ்ச மான மரியாதையே போயிரும். கம்முனு இருடி அம்மா. ஆமா, ஊர் பயல்களுக்காக நாலு செவத்துக்குள்ள நடக்கிறது வெளியே தெரியக்கூடாது வெளியே தெரியக்கூடாதுன்னு சொல்லி நாங்க 4 பேரும் செத்து போயிடுறோம். அதுக்கப்புறம் இங்கே நடு வீட்டுல குழி தோண்டி புதைச்சிருங்க, யாருக்கும் எதுவும் தெரியாது. ஒரு பையனை உருப்படியா வளர்க்க முடியல, இதுல என்ன பேச வந்துட்டீங்க? பாக்கடா நம்ம போவோம். இங்க பாருடி, உன் காலில் கூட விழறண்டி. ஊர் முழுக்க தெரிஞ்சதுன்னா மானம் போயிருண்டி. உன் மாமனாருக்கு இந்த ஊர்ல அம்புட்டு பெரிய பேர் இருக்குது. பேர் இருந்து என்ன பிரயோஜனம்? ஒரு சோறு போடுறதுக்கு தான் இந்த வீட்டுல நாதி இல்லாம இருக்கே. அந்த பேரை வச்சு நாக்க வலிக்க சொல்றீங்களா? நான் என் பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு நான் என் ஆத்தா வீட்டுக்கு போறேன். பஞ்சாயத்து பண்ணி என்னை அத்தை விட்டுருங்க சாமி. உங்க வீடும் வேணாம், உங்க அதுவும் வேண்டாம். வாங்கடா நம்ம போவோம். அடியே அடியே, பிள்ளைங்களை எல்லாம் கூட்டிக்கிட்டு போவாதடி, கம்மனி இருடி, அதெல்லாம் வேணாண்டி. நவருங்க முதல்ல. டேய் போட, சந்தோஷம் முன்ன போ. உமா போமா. எம்மடி மருமவளே, எம்மடி மருமவளே, பையனை உருப்படியா வளர்க்க முடியல. நானும் தான் ஒரு பையன் பெத்து வச்சிருக்கேன், எப்படி வளர்க்குறேன்னு பார்த்து கத்துக்கங்க. புள்ளைய வளர்த்து வச்சிருக்காங்க. புள்ள கட்டுனவன் இருக்கும் போதே எவ்வளையோ தேடிக்கிட்டு போறானே, இவள மனுஷனா? உங்க குடும்பம் ஒரு நாளும் விளங்காது. போகடா புண்ண ரசமா. ஐயே எம்மடியே. ஐயோ ஆண்டவா, ஊர் முழுக்க பிள்ளைங்கன்னா எல்லாரும் அப்பன் பேர பெத்தவங்க பேரை காப்பாத்துற மாதிரி பிறக்குது. நான் என்ன பாவம் பண்ணி தொலைஞ்சனோ எனக்கு இப்படி ஒரு புள்ள. ஐயோ ஆண்டவனே, என் மருமக 3 பிள்ளைங்களையும் கூட்டிக்கிட்டு போறாளே. ஐயோ அவங்க வீட்டுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? இத்தனை நாள் வரைக்கும் வீட்டு விஷயம் வெளியே போக கூடாதுன்னு நானும் கட்டி காப்பாத்தினேன். இப்படி நம்ம கையில காதுல இருக்க நகை நட்டையும் மொத்தத்தையும் அத்தைக்கிட்ட போய் தான் அந்த படுபாவி பையன் கொண்டு போய் எல்லாத்தையும் சிங்காரிக்கு கொடுத்து அவன் சந்தோஷமா இருக்கிறான். அவனையே நம்பி இருக்கிற இவன் கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கா. ஐயோ இதுக்கு பார்த்துக்கிட்டே எதுவும் பண்ண முடியாத மக்கள் இல்லாதவள ஆகி போட்டனே. அந்த மனுஷன் இருக்க வரைக்கும் ஊர் முழுக்க தான தர்மம் பண்ணி ஊருக்கிட்டேயே அம்பிட்டு நல்ல பேர் வாங்கின மனுஷன். இன்னைக்கு அந்த வீட்டுல உள்ளவங்களுக்கு ஒரு வா சோறு போடுறதுக்கு ஊர்ல நாதி இல்ல. ஐயோ வேண்டவா, எங்க பேர பிள்ளைகளுக்கு ஒரு வா சோறு போட முடியலன்னு சொல்லி பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு போறாளே. இப்படி சோத்துக்கே வழி இல்லாம 3 பிள்ளைங்களையும் அவ ஆத்தா வீட்டுக்கு கூட்டிட்டு போனா அவங்க என்னென்ன பேச்சு பேசுறாங்க தெரியுமா?
அந்த பேச்செல்லாம் இன்னமும் ரணமா மனசுல வடுவா இருக்குடி. அதெல்லாம் பண்ணிவிட்டு இன்னைக்கு நல்லவ மாதிரி உத்தமி மாதிரி இப்படி திரியிறியே. அன்னைக்கே நீ மட்டும் என் கையில கிடைச்சிருந்தா உன்னை ஆஞ்சிருந்திருப்பேன். என்ன பண்ணி தொலைகிறது? நீ எங்கேயோ போய் தொலைஞ்சிட்டுன்ற ஒரே காரணத்துக்காக தாண்டி எல்லாத்தையும் மூடிக்கிட்டு இருந்தேன். உன்னை என்னைக்கு பாக்குறேனோ அன்னைக்கு உன் ஜோலி என் கையால தான் முடியும்னு நினைச்சேன். அதே மாதிரி கிடைச்சுட்டேன். உன்னை சும்மா விட மாட்டேன்டி, சும்மா விட மாட்டேன். ஐயோ என்ன விடுங்க. என்னமோ நான் தப்பு பண்ணேன் நான் தப்பு பண்ணேன்னு சொல்றீங்களே, நான் என்ன தப்பு பண்ணேன்னு உங்களுக்கு என்ன தெரியும்? உங்க பையன் என் வாழ்க்கையில வந்தனால என் வாழ்க்கை என்ன கதிக்கு ஆளானுச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா? என்னடி ஆனிச்சு, என் கழுத்துல காதுலன்னு போட்டிருந்த எல்லா நகையும் கொண்டு வந்து உனக்கு தாண்டி போட்டி அலங்கரிச்சான். அதுக்கு இதுக்குன்னு சொல்லியும் தொழில் பண்ற அதை பண்ற இதை பண்றேன்னு மொத்தத்தை நீ தாண்டி வாங்கி அனுபவிச்ச. இப்ப என்னடி நல்லவ மாதிரி நடிச்சுக்கிட்டு திரியிற? கட்டுனவ இருக்கும்போது நீ என்னமோ கட்டுனவ மாதிரி பைக்ல ஏறி போறதும் அங்கிட்டு இங்கிட்டு சுத்துனதும் சினிமா கொட்டாய்க்கு போய் படம் பாக்குறதும் இதெல்லாம் எங்களுக்கு தெரியாத நினைச்சுக்கிட்டியா? மொத்தமும் தெரியும் டி, மொத்தமும் தெரியும். என் மருமக 3 பிள்ளைகளையும் வீட்டை விட்டு கூட்டிட்டு போய் நாங்க எம்பிட்டு கஷ்டப்பட்டோம்னு உனக்கு தெரியுமாடி? தெரியுமா?